ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் ஞானம் எனும் தலைப்பில் நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நமக்கு எல்லா நல்லதையும் தருவது அந்த பரஞானம் என்பதை உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். இருக்கும் சேம இடம் பிரம்மமாகும், வருக்கம் சராசரமாகும் உலகம், தருக்கிய ஆஜாரம் எல்லாம் தருமே, திருக்கிலா ஞானத்தை தேர்ந்து உணர்ந்தோர்க்கே. இருக்கும் சேம இடம் பிரம்மமாகும். ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பான இடம் என்று ஒன்று கூறினால் அது பரம்பொருளை சார்ந்திருப்பதே ஆகும். இப்படி பரம்பொருளை சார்ந்திருப்பவர்களுக்கு வருக்கம் சராசரமாகும் உலகம், தருக்கிய ஆச்சாரமெல்லாம் தருமை. அசைவதும் அசைவற்றிருப்பதும் ஆகிய பல்வேறு நிலைகளை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கும் ஆகிய இந்த உலகம் மேன்மையான பல நல்ல உயர்வுகளை பெறச் செய்ய உதவும். எவ்வாறு உதவும்? யாருக்கு உதவும்? திருக்கிலா ஞானத்தை தேர்ந்துணர்ந்தோர்க்கே. எவர் ஒருவர் வேறுபாடில்லாத பரஞான சிந்தனையே குறியாக கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பான இடம் பரம்பொருளாரை சார்ந்திருப்பது என்பதை உறுதிபட கூறுகிறார். இதைத்தான் அவர் இருக்கும் சேம இடம் பிரம்மமாகும், வருக்கும் சராசரம் ஆகும் உலகம், தருக்கிய ஆச்சாரமெல்லாம் தருமே, திருக்கிலா ஞானத்தை தேர்ந்துணர்ந்தோர்க்கே. திருக்கிலா ஞானத்தை தேர்ந்து உணர்ந்தோருக்கு அவர்கள் இருக்கும் சமமான இடம் எதுவென்றால், எவர் ஒருவர் வேறுபாடில்லாத பரஞான சிந்தனையே குறியாக கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பான இடம் என்பது பரம்பொருளை சார்ந்திருப்பது. இப்படி பரம்பொருளை சார்ந்திருப்பவர்களுக்கு அசைவது அசைவற்றிருப்பது பல்வேறு நிலையை கொண்டிருக்கும் இந்த உலகம் மேன்மையான பல நல்ல உயர்வுகளை பெறச் செய்யும். எவரொருவர் பரம்பொருளை சார்ந்து இருக்கிறார்களோ, அந்த பரஞானத்தை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பான இடம் என்பது பிரம்மம். எனவே அனைவரும் பரஞானத்தை பெற்று அவன் நினைவில் இருக்கும்படி அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.